ஹரி ஓம். சங்கடஹர சதுர்த்தி விரத பூஜை. மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருஷம் மாசி மாசம் நாலாம் நாள் பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலையில் சங்கடஹர சதுர்த்தி விரத பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள். பூஜை செய்யும் பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். அகஜானன பத்மார்க்கம் கஜானனமஹர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுபாஸ்மஹே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபட எல்லா விதமான விக்னங்களும் தடைகளும் நீங்கி நலன்கள் கூடும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.